ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் இணையதளத்தில் ஒரு வீடியோ வெளியாகி பயங்கரமாக வைரலாக போயிட்டு இருக்குங்க. நம்ம திராவிடர் கழகத்துடைய தலைவர் திரு கி வீரமணி அவர்களுடைய புகைப்படம் அடங்கிய அவருக்கு ஒரு வாழ்த்து மடல் மாதிரி திருச்சி ஸ்ரீரங்கம் கோவில் முன்பு வந்து அவருடைய போஸ்டரை வந்து அங்கே ஒட்டியிருக்காங்க. அந்த கோவில் வாசல்ல ஒட்டியிருக்காங்க. அந்த போஸ்டரை வந்து ஒரு ஐயப்ப சாமி பக்தர் அந்த கோவில் சுவற்றிலிருந்து எடுத்து கிழித்து அதை ஒரு மூலையில போட்டுறாரு. இந்த வீடியோ தான் இணையதளத்துல பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது அந்த கோவில் திருச்சி ஸ்ரீரங்கம் கோவிலா இல்ல எந்த கோவில் சரியா நம்மளுக்கு டீட்டெயில் தெரியல. ஆனா அந்த கோவில் வாசல்ல வந்து பாத்தீங்கன்னா கி வீரமணி அவர்களுடைய அந்த போஸ்டர் வந்து வேண்டுமென்றே ஒட்டியிருக்காங்க. திருச்சி ஸ்ரீரங்கம் தான் நினைக்கிறேன். வேண்டுமென்றே அந்த போஸ்டர் வந்து அந்த கோவில் வாசல்ல ஒட்டியிருக்காங்க. அதாவது கடவுள் இல்லை, கடவுள் வந்து வெறும் கல் சிலை தான் அப்படின்னு சொல்றவருடைய போஸ்டரை வேண்டுமென்றே, அதாவது அந்த ஹிந்துக்களுடைய மனதை புண்படுத்த வேண்டும், கோவிலுக்கு வருபவர்கள் மனதை புண்படுத்த வேண்டும் என்பதற்காகவே கோவில் சுவற்றில் ஒட்டியிருக்காங்க. ஒரு வீரமிக்க ஒரு தைரியமான ஒரு ஆண்மகன், ஒரு ஐயப்ப சாமியின் மறுரூபம். எனக்கு தெரிந்த ஐயப்ப சாமியே வந்து அந்த போஸ்டரை கிழிச்சதா அப்படின்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு வீர ஆண்மகன் அந்த வீரமணியுடைய போஸ்டரை கிழித்து மடித்து ஓரமாக போட்டாரு. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குற கோவிலுக்கு போற ஒவ்வொரு ஹிந்துவும், சாமி கும்பிடுற ஒவ்வொரு ஹிந்துவும் இந்த வீடியோவை பெருமையாக தைரியமாக ஷேர் பண்ணுவோம். ஏன்னா இது மாதிரி நம்ம பண்ணாதான் அவங்க கோவில் செவுத்துல ஓட்டுறது, சிவன் கோயில் அந்த சைடு செவுத்துல வந்து கடவுள் மறுப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி அந்த மாநாட்டு அழைப்பு விளம்பரத்தை வந்து வேண்டுமென்று கோவில் செவுத்துல மட்டும் தான் பண்ணுவாங்க. நீங்க வந்து பா நல்லா நோட் பண்ணி பாருங்க. இந்த பெரிய திராவிடர் கழகத்துடைய விளம்பரங்கள், திராவிடர் கழகத்துடைய அந்த மாநாடெல்லாம் எங்க எழுதுவாங்கன்னா பொது செவுத்துல எழுத மாட்டாங்க, இல்ல இதுக்குன்னே விளம்பரத்திற்குனே இருக்கிற செவுத்துல எழுத மாட்டாங்க. வேண்டுமென்றே கோவில் செவுத்துல, கோவிலுடைய அந்த காம்பவுண்ட்ல இதுல தான் எழுதுவாங்க. இவங்க வேணுமென்றே இது போல ஹிந்துக்களுடைய மனதை துன்புறுத்தும் போது ஹிந்துக்களாகிய நாம எதிர்வினை ஆற்றி தானே ஆக வேண்டும் அப்படிங்கிற விதத்துல ஐயப்பசாமி மாலை போட்டிருக்கிற ஐயப்பசாமி அந்த போஸ்டரை எடுத்து கிழித்து தூர போட்டிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஐயப்பசாமியை, அந்த ஐயப்ப கிழித்த ஐயப்பசாமியை நம்ம சேனல் சார்பாக பாராட்டுகிறோம். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank.